ஏன்னா கொஞ்சம் கஷ்டப்படணும், கொஞ்சம் பிரயத்தனப்படணும். மெயினாக வயிற்று பகுதியில் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. லிவர், பேன்கிரியாஸ் போன்ற பாகங்கள் ஒழுங்காக இருக்கான்னு அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. கடன் ஜாஸ்தி ஆகும். கடன் வாங்கும் பொழுது தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்கணும். மஞ்சள் நிறத்தில் ஏதாவது ஒரு பொருள் உடம்புல பட்டுட்டே இருக்கணும்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிற்கான குரு பெயர்ச்சி பலன் தனுசு ராசிக்கு எப்படி இருக்க போகுது?
தனுசு ராசிக்கு கடந்த ஒரு வருடமாக ஐந்தாம் இடத்துல இருந்த வரைக்கும் உங்க ராசிக்கு பார்வையை கொடுத்தாரு, செல்வாக்கை கொடுத்தாரு. மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் மன வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒத்துமையா இருக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. இப்ப ஆறாம் இடத்துக்கு குரு போகிறார். ஆறாம் இடம் ருண ரோகஸ்தானம், ருணரோக சத்ருஸ்தானம். எதிரியோட வீட்டுக்கு குரு போறாரு. அந்த இடம் கெடுப்பாரே அப்படின்னு கேட்டா அவர் கெடுக்க மாட்டாரு. வியாதியை போக்குறதுக்கு உண்டான வாய்ப்பையும் உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளி வெளிவரக்கூடிய வாய்ப்பையும் ஏற்படுத்தி சுப செலவுகளை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பை அமைத்து கொடுப்பாரு. குழந்தைங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சிருந்தீங்க, அந்த குழந்தைகளுக்கு குழந்தை பாக்கியம், பேரம்பேத்தி எடுக்கிறது, இப்படி எல்லா செலவு, அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அடுத்த ஒரு வருஷம் செலவு இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அடுத்த ஒரு வருஷம் சுப செலவா இருக்கக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு. அதுக்கேற்ற மாதிரி வருமானத்தையும் நிறைய கொடுப்பாரு. பூமி தொடர்பான லாபம் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
மாணவர்களுடைய கல்வித்தரம் எப்படி இருக்க போகுது?
மாணவர்கள் இந்த வருஷம் அமோகமான பலன்களை அடைவார்கள். ஏன்னா கொஞ்சம் கஷ்டப்படணும், கொஞ்சம் பிரயத்தனப்படணும். அதாவது நார்மலாக இப்போ எப்படி இருக்காங்கன்னா, நான் படிக்கிறது வந்துடணும்னு நினைக்கிறாங்க, வரதை நான் படிக்கணும்னு யோசிக்கிறது இல்லை. அதாவது என்ன ரிசல்ட்டோ அதுக்கு நான் படிக்கணும்னு இல்லை, நான் படிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ரிசல்ட் வரணும்னு எதிர்பார்க்குறாங்க. இந்த வருஷம் கொஞ்சம் பிரயத்தனப்படணும். அதுவும் மே மாதம் மார்ச் மாதம் வரைக்கும், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் வரைக்கும் பிரயத்தனப்பட்டால் மட்டுமே தான் ஜெயிக்க முடியும். ஏன்னா குருவும் ஆறாம் இடத்துல மறையிறாரு. சுப செலவுகளை கொடுக்கறதுனால உங்களுக்கு டைவர்ஷன் ஜாஸ்தி. உங்களுடைய படிப்பை தவிர மற்ற எல்லா விஷயத்துக்கும் டைவர்ட் ஆகுறீங்க. அந்த டைவர்ஷன் போகணும் அப்படின்னா உங்கள் கான்சன்ட்ரேஷன் வேணும். உங்களுடைய மனசை ஒரும ஒருநிலைப்படுத்தி படிக்கிறது, தினமும் காலையில் சூரிய வழிபாடு செய்வது அவசியம். இது வந்து படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும்.
கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய உறவு எப்படி இருக்க போகுது?
கணவன் மனைவி உறவை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. பிரிந்தவர்கள் குடும்ப ஒற்றுமைக்காக ஒன்று சேருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலாக இப்போ வந்து குடும்ப ஒற்றுமைக்காக நான் சொன்ன வார்த்தை என்னன்னா, கணவன் மனைவி அந்நியோன்யமாக ஒன்று சேர்றது வேற, குடும்ப ஒற்றை குடும்ப நன்மைக்காக ஒன்று சேர்றது வேற. இப்போ குழந்தைங்க நல்லா இருக்கணும், நானும் நீ என்ன வேணா பிரச்சனை இருந்துட்டு போட்டோம், இப்போதைக்கு குழந்தைங்க வந்து டென்த்து படிக்கணும், டுவெல்த்து முடிக்கணும், அதுக்காக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பிரச்சனை இல்லாமல் அந்த குழந்தைங்களை பாதுகாப்போம் அப்படிங்கிற மன ஒற்றுமைக்காக அந்த ஒற்றுமையில் அவங்க சேருவாங்க. ஆனால் வரக்கூடிய வருஷத்துலேருந்து அவங்களுக்கு மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதத்துக்கு அப்புறம் மறுபடியும் ஒரு வாய்ப்பு வரும். நான் அடுத்த வருஷ பலனையும் சேர்த்து சொல்கிறேன். இப்போ இந்த தனுசு ராசிக்கு மட்டும். ஏன் அப்படின்னா இந்த வருஷம் அவங்களுக்குள்ள பெருசாக ஒற்றுமை இருக்காது, மன ஒற்றுமை இருக்காது. இப்போது கணவன் மனைவின்னா என் மனைவிக்கு மேலே நான் பாசம் செலுத்தணும், என் கணவன் மேலே அந்த பொண்ணு பாசம் செலுத்தணும், அந்த மாதிரி இருந்தால் அந்யோன்யம் இருக்கும். இப்போ சேர்ந்துருக்கிறது எப்போ எதனால அப்படின்னு கேட்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே வரைக்கும் எப்படி இருக்கும்னா, சரி ஓகே எனக்கும் உனக்கும் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது, ஆனால் போனால் போட்டோம், பையன் நல்லா படிக்கணும், பொண்ணு நல்லா படிக்கணும், பொண்ணு கல்யாணம் நடக்கணும், அதுக்காக நம்ம ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி சேர்றாங்க. இப்படி இருக்கிறது அடுத்த வருஷம் அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள உண்மையாகவே அன்பை கொண்டு வரும். இத்தனை நாளாக நான் தப்பு பண்ணிட்டேன், இவ்வளோ நல்லா நல்ல பொண்ணாக தானே இருந்தா, நான் ஏன் அவங்க கூட சண்டை போட்டேன்? இந்த பொண்ணு நினைக்கும், ஏன் இந்த ஆள்கிட்ட நான் சண்டை போட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேனோ, let me give another try. அந்த மன வேறுபாட்டை மன மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அடுத்த வருஷம் வரும். அதுக்கு இந்த வருஷம் அடித்தளம்.
சரி, அடுத்து தொழில் துறையினருக்கு எப்படி இருக்க போகுது?
தொழில் ரீதியாக பத்தாம் இடத்துக்கு குரு பார்வை, நல்ல தொழில் அமையறதுக்குண்டான யோகம். நல்ல தொழில்னா உங்களுடைய தொழில் இது நாள் வரைக்கும் நஷ்டத்தில் இருந்ததுன்னா இப்பொழுது லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் விரயஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு கடல் கடந்து பயணிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுறதுனால அலைச்சல் ஜாஸ்தி இருக்கு. அலைச்சல் ஜாஸ்தி ஆகிறதுனால தொழில் வளர்ச்சி அடையும். ஸோ சொந்தமாக தொழில் பண்ணாலும் சரி, சொந்தமாக மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருந்தாலும் சரி, வளர்ச்சியை தரக்கூடிய ஆண்டாக இருக்கு, வருமானத்தை தரக்கூடிய ஆண்டாக இருக்கு. கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும்.
அப்போ புதிய வேலை தேடுபவர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
அவங்களுக்கு இது வந்து அமோகமான பலன்களை ஏற்படுத்தி ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்காக ஃபாரின் போகிறதுக்கு உண்டான யோகம் இருக்கு. ஸோ ஃபாரின் போகிற சான்ஸும் வரும், அதே சமயம் வேலை கிடைக்கிற வாய்ப்பு வரும். இது சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா வேலைக்கு சேர்ந்து ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் ஆன்சைட் அனுப்புவாங்க. ஆனால் இந்த தனுசு ராசிக்கு இந்த வருஷம் வேலைக்கு சேர்ந்த எட்டு மாதத்துக்குள்ளே ஆன்சைட் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நான் எட்டு மாதம்னு ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன். ஆறு மாதத்துலேயும் வரலாம், பத்து மாதத்துலேயும் வரலாம், பன்னெண்டு மாதத்துலேயும் வரலாம்.
வயதானவர்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது?
வயதானவர்களை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல ராகு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதாவது உட உடலுக்கு உடலுக்கு ஒத்து வராத ஒவ்வாத உணவு வகைகளை தவிர்ப்பது நல்லது. மெயினாக வயிற்று பகுதியில் பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. லிவர், பேன்கிரியாஸ் போன்ற பாகங்கள் ஒழுங்காக இருக்கான்னு அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. அதுக்கு உண்டான அந்த மருந்து மாத்திரைகளை கரெக்டாக எடுத்துக்கிறது நல்லது. மற்றபடி கெடுபலன்கள் இல்லை, பட் இருந்தாலும் விரயங்கள் ஏற்படும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வயோதிகர்களுக்கு மருத்துவம் சார்ந்த விரயங்கள் ஏற்படுகின்ற ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கும்.
தனுசு ராசிக்குரிய எதிர்மறையான பலன்கள் என்னவா இருக்க போகுது?
எதிர்மறையான பலன்கள், கடனை ஜாஸ்தி பண்ணிக்காதீங்க, ஏன்னா கடன் ஜாஸ்தி ஆகும்.
கடன் ஜாஸ்தியாகும். கடன் வாங்கும் பொழுது தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்கணும். ஆனால் தேவைக்கு மீறி உங்களுடைய படாடோபமான செலவுகளுக்கும் உங்களுடைய டாம்பிக செலவுகளுக்கும் கடன் வாங்கினீங்கன்னா அடுத்து வரக்கூடிய சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஆரோக்கிய சங்கடத்தை ஏற்படுத்தி கடனை அதிகப்படுத்துறதுக்கு அல்லது கடனாளி ஆக்குவ ஆக்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கடன் இல்லாமல் வாழறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தேவை இருந்தால் மட்டும் கடன் வாங்குங்க. அதே சமயம் ஆரோக்கியம் சங்கடமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தகுந்த உணவு வகைகளை அவசியம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா நாலாம் இடத்துல ராகு இருக்காரு. நாலாம் இடம்ங்கிறது வயிற்று பகுதி, அஜீரண கோளாறு, உணவு உடலுக்கு ஒவ்வாத உணவு வகைகள், இப்படிப்பட்ட சங்கடங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தனுசு ராசிக்குரிய பரிகாரங்கள்.
பரிகாரங்கள் முதல்ல பொறுத்த வரைக்கும் இந்த தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது அவசியமாக செய்ய வேண்டும். தட்சிணாமூர்த்திங்கிறது வந்து தென்முக கடவுள்னு சொல்லுவாங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு ப்ளஸ் குலதெய்வ வழிபாடு ப்ளஸ் எப்போவுமே இந்த தக்ஷ இந்த தனுசு ராசிக்காரங்க மஞ்சள் நிறத்தில் ஏதாவது ஒரு பொருள் உடம்புல பட்டுட்டே இருக்கணும். மஞ்சள் கலரில் ஜ பனியன் போட்டுக்கலாம், இல்லை கர்ச்சீஃப் வச்சுக்கலாம். ஏதாவது ஒரு பொருள் மஞ்சள் கலரில் உடம்புல பட்டுட்டே இருக்கணும். இது இவர்களுக்கு மனோபலத்தை தரும், ஆரோக்கிய கேடை விளை விளைவிக்காமல் தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ஒன்றா இந்த மாதிரி மஞ்சள் கயிறு கட்டிக்கலாம். அப்படி இல்லைன்னா விரலி மஞ்சளை கயிறில் கட்டி இந்த இடத்துல கட்டிக்கிறது எப்பவுமே ஆரோக்கியத்தை பேணுவதற்கு உதவிகரமாக இருக்கும்.